Praise Lord. உங்கள் யாவரையும் திரித்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த மாதம் நமக்கு கர்த்தர் கொடுக்கும் வாக்குத்தத்தத்தின் தலைப்பு என்னவென்றால் அற்புதங்களை காண செய்வார். ஆமென். நம்ம யோவான் எழுதின புஸ்தகத்துல 21வது அதிகாரத்துல கடைசி வசனம் 27வது வசனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு, அவைகள் ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாதென்று எண்ணுகிறேன். ஆமென். ஏசப்பா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய 33 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் ஒரு புஸ்தகத்தில் எழுதினா அந்த புஸ்தகமே உலகம் கொள்ளாத அவ்வளவு அதிசயங்களும் அற்புதங்களும் செய்திருக்காரு. ஆனா வந்து பைபிள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல வந்து ஒரு முக்கியமான வந்து அதாவது என்ன, ஒரு மனுஷன் விசுவாசிக்கிறதுக்கு ரட்சிக்கிறதுக்கு தேவையான அந்த அற்புதங்களை அதிசயங்களை மட்டும் ஆண்டவர் வந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமா நம்முடைய தேவதாசர்கள் மூலமா நமக்கு கொடுத்திருக்காருன்னு சொல்லி நம்ம அந்த புஸ்தகத்துல பார்க்கிறோம். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு அற்புதங்களை அதிசயங்களையும் பெற்றுக்கொண்ட மக்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்களும் பிறருக்கு வந்து அற்புதங்களை பிறருக்கு காண்பிக்கிற பாத்திரமாக நம்ம வாழணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே விருப்பப்படுவோம். நானுமே அப்படிதான் விருப்பப்படுறேன். ஏசப்பா வந்து எனக்கு ஒரு அற்புதம் செஞ்சிருக்காரு, இந்த அற்புதத்தை வந்து என் ஃப்ரெண்ட்ஸு, என் ரிலேட்டிவ்ஸு, என்னோட ஃபேமிலியில எல்லாருமே இந்த அற்புதத்தை அவங்களும் பெற்றுக்கொள்ளணும், என்னை ஆண்டவர் ரட்சித்திருக்காரு, அதே மாதிரி எங்க அப்பா அம்மாவை ரட்சிக்கணும், என் ஹஸ்பண்டை ரட்சிக்கணும், என் பிள்ளைங்களை ரட்சிக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸு, என் கொலீக்ஸ் எல்லாரும் ரட்சிக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே மனசுல எல்லாருமே விரும்புவோம். ஆனா தேவனாகிய கர்த்தர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா, அதுக்கு ஒரு வந்து அவர் ஒரு திட்டத்தை வச்சிருப்பாரு. நமக்கு வந்து ஒரு ஷார்ட் மூலமா நம்ம ஆண்டவர் ரட்சித்திருப்பாரு. ஆனா அதே ஷார்ட்டை வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ணுவாரான்ட்டு நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியாது. இன்னைக்கு நம்ம வந்து அற்புதங்களை செய்கிறவங்க தலைப்புல வந்து இந்த மாதம் ஃபுல்லா நம்ம தியானிச்சுட்டு வரோம். இன்னைக்கு வந்து நம்ம இந்த மாதம் முழுவதும் பாத்தீங்கன்னா, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம எதிர்பார்க்கிற அற்புதங்களை இதுவரைக்கும் நீங்க 7 மாசம் எதிர்பார்த்திருப்பீங்க. அந்த 8வது மாசத்துல எல்லா அற்புதத்தையும் தேவன் கட்டாயம் உங்களுக்கு செய்வார்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நீங்க அதுக்கு ஒரே ஒரு உங்களுக்கு மூல ஆதாரத்தை மட்டும் நம்ம வேதத்துல இருந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி யோவான் எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 54வது வசனம். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு திரும்பி வந்து பின்பு அவர் செய்த இரண்டாம் அற்புதம். ஆமென். அதாவது நம்ம முந்தின வசனத்துல பார்த்தோம், ஏசப்பா செய்த அற்புதங்கள் அநேகம் சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனா அதுல வந்து ஒரு சில வசனங்கள் நம்ம ஆதாரமாக நம்ம கொடுத்துருக்காங்க. அதுல வந்து நான் ரெண்டாவது வந்து இந்த அற்புதத்தை பத்தி நம்ம தியானிக்க போறோம். இந்த அற்புதத்துல ஏசப்பா வந்து மெயினா என்ன செஞ்சாங்க, அந்த ஃபேமிலிக்கு என்ன செஞ்சாங்க, அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு ஏசப்பா என்ன அற்புதம் செஞ்சாங்க, கூட இருந்தவங்களுக்கு ஏசப்பா என்ன அற்புதம் செஞ்சாங்கன்னு சொல்லி இந்த 3 பேருக்கு இதுல இந்த விஷயத்துல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம தியானிக்க போறோம். இதன் மூலமா ஆண்டவர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயமா அற்புதம் செய்வார்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். வசனத்தை எடுத்துக்கிடுவோம்.
யோவான் 4ஆம் அதிகாரம் 47வது வசனம். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இந்த மனுஷன் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு ராஜாவுக்கு கீழே ஒர்க் பண்றாரு. இவருக்கு வந்து ஏகப்பட்ட பேர் இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இருப்பாங்க. ஏன்னா அந்த பையன் வந்து மரண அவஸ்தையா இருக்கிறான்னு சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஒரு சாதாரணமா வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஆட்களே அவங்க பிள்ளைங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய டாக்டர்ஸ் கையில வச்சிருப்பாங்க. அந்த டாக்டர்ஸ் மட்டும் இல்லை, இன்னொரு டாக்டர்ஸ் போய் கன்சல்ட் பண்ணுவாங்க அந்த ரிப்போர்ட்டை வச்சு. ஆனா இவர் ராஜாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆள் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, முதல் இதா எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டு எங்க வர்றாரு அப்படின்னா ஏசப்பாட்ட வர்றாரு. ஏசப்பாட்ட வந்து என்ன சொல்றாரு, அவனை குணமாக்கும்படிக்கு வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இயேசுவை வேண்டிக் கொண்டான்னு சொல்லி இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப ஏசப்பா வந்து அவருடைய விசுவாசத்தை, அவருடைய நம்பிக்கையை பார்த்து ஏசப்பா என்ன செய்யறாரு அப்படின்னா, அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்றார். ஏன் ஆண்டவர் வந்து இந்த வசனத்தை இடையில சொல்றாருன்னா, அது ஏசப்பாவோட சொந்த ஊர் கலிலேயா. அந்த கலிலேயால வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நமக்கு பைபிள்ல வசனமே இருக்கு, ஒரு தீர்க்கதரிசி தன் சொந்த ஊரிலே கனமில்லை என்று இயேசு தாமே சொல்லியிருந்தார். அதாவது கிராமத்துலலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது அந்த உள்ளூர் மாடு விலை போகாது அப்படிம்பாங்க. அதாவது ஏசப்பா வந்து தேவனாகிய கர்த்தர்ன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இவர் வந்து சாதாரண தச்சர் மகன் தானேன்னு சொல்லி அவரை விசுவாசிக்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை இருந்தது. அதனாலதான் ஏசப்பா அந்த வசனத்தை சொல்லியிருக்காரு, அற்புதங்களை காணாவிட்டால் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள்னு சொல்லி சொல்றாரு. அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றான். ஏன்னா ஏற்கனவே அந்த பையன் சீரியஸா இருக்கான்னு சொல்லி நம்ம முந்தின வசனத்துல பார்க்கிறோம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அதாவது ஏசப்பாவை நம்பிதான் அவன் வந்திருக்கான். ஆனா இயேசு சொன்ன வார்த்தையை அப்படியே நம்பினான். அவன் வந்து வர வேண்டும் சொல்லி ஆண்டவரை பார்த்து கேட்டான். அதுக்கப்புறமா ஏசப்பாவோட அந்த வார்த்தை வந்து அவனை வந்து பேசின வார்த்தைகள் வந்து அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொடுத்தது, ஒரு விசுவாசத்தை கொடுத்தது. ஏசப்பா சொன்னா நிச்சயமா நடக்கும், இதுல மாற்றமே இல்லை, அற்புதம் நமக்கு உண்டு அப்படின்னு சொல்லி அவன் விசுவாசித்து அவன் போகையில் 50வது வசனம், யோவான் 4வது அதிகாரம் 50வது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தான். அதாவது பாத்தீங்கன்னா, அந்த ராஜாவினுடைய மனுஷன் வந்து போறான், இயேசுனுடைய வார்த்தையை நம்பி போறான். அதே டைம்ல வீட்டுல வந்து அந்த பையன் சிக்கா இருக்கான். அவன் இயேசப்பா சொன்ன மாத்திரத்துல அந்த காரியம் நடந்த உடனே அதை இன்ஃபார்ம் பண்ணது இவங்களுக்கு வாரான். ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பேரும் மீட் பண்ற டைம் பாத்தீங்கன்னா, ஏசப்பா விசுவாசித்து இவன் வாரான், அதை இன்ஃபார்ம் பண்ணதுக்கு இவன் வாரான். ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு இடத்துல மீட் பண்ணி சொல்ற வசனம் தான் இந்த வசனம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணம் உண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள் நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜுரம் அவனை விட்டது என்றார்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடன் சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். ஆமென். அவன் வந்து அவன் வந்து விசாரிக்கிறான். ஏன்னா நான் ஏசப்பாவை நம்பி போனேன், அவர் சுகம் கொடுத்துருக்காருன்னு சொல்லி விசுவாசித்து இவன் வாரான். விசுவாசித்து வந்தவன்ட்ட வந்து வீட்டுல இருந்து செய்தி அனுப்புறாங்க. செய்தி அனுப்புறவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுகம் உண்டாயிற்று அப்படின்னு சொல்றதுக்கு அனுப்புறாங்க. இவன் அந்த நேரம் வந்து ஏசப்பா சொன்ன டைம் எது, இவன் நம்ம பையன் குணமான டைம் எது, ரெண்டையும் அவன் வந்து கேட்கறான். கேட்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, இப்படி 7ஆம் மணி நேரத்தில் ஏசப்பா சொன்னாரு, உன் பையன் பிழைத்திருக்கிறான், நீ போகலான்னு சொல்லி சொன்னாரு. இவன் சொல்றான், எப்ப வந்து அவனுக்கு ஜுரம் அவனுக்கு சரியாச்சு, இவன் எப்ப ரெக்கவரி ஆனான்னு கேட்கும்போது அவன் சொல்றான், எனக்கு 7ஆம் மணி நேரத்துல உங்க மகனுக்கு வந்து சுகம் உண்டாயின்னு சொல்றாரு. அப்ப இந்த தேவன் தான் உண்மையான தேவன், இவர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி அவன் மட்டுமல்ல, அவன் வீட்டார் அனைவரோடும் விசுவாசித்தார்கள். அதை இன்ஃபார்ம் பண்ண வந்தவங்களும் விசுவாசித்தாங்க, அந்த ஊர் ஜனங்களும் விசுவாசித்தார்கள். இதன் மூலம் தேவனாகிய கர்த்தர் வந்து அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள அவங்களுக்கு உதவி செய்தார். ஏன்னா வந்து நம்ம நிறைய நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் மூலமா கேள்விப்பட்டிருப்போம். அதாவது மெடிக்கலா ஒருத்தவங்க வந்து இந்த கடைசி நேரத்துல சிக்கா இருந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்துல டோட்டல் ஃபேமிலியே பாத்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாம ஆயிடுவாங்க ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்க இதுக்கு மேல நம்ம ஒண்ணும் செய்ய வேண்டாம், அப்படியே விட்டுருவோம், சரி கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனா இவங்க அப்படி விடாம தேவனாகிய கர்த்தர் வந்து இந்த அற்புதத்தை நிச்சயமா அவங்களுக்கு செய்ய முடியும், இந்த ஜுரத்துல இருந்து, இந்த சாவுக்கு எதுவான, இந்த மரணத்துக்கு எதுவான இந்த ஜுரத்துல இருந்து என் பையனை ஏசப்பா விடுவிக்க முடியும்னு சொல்லி நம்பி வந்தாங்க. அப்ப மெடிக்கலி அது வந்து not possible. ஆனா ஏசப்பாவால வந்து அது கூடும். அதே மாதிரி அந்த நம்பிக்கை ஆண்டவர் என்ன செய்தாரு, அவர் கனப்படுத்தி அந்த பையனுக்கு வந்து மரண அக்கினியிலிருந்து விடுவித்து அவனுக்கு சுகத்தை கட்டளையிட்டாருன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையில மெடிக்கலா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அது வந்து உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, என்னோட விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது. ஆனா தேவனாகிய கர்த்தருக்கு எல்லாமே தெரியும். ஆனா அவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது ஒண்ணே ஒண்ணுதான், விசுவாசம் மட்டும்தான். இந்த விசுவாசம் இருக்கும்போது அவர் எவ்வளவு பெரிய காரியத்தை நமக்காக நிச்சயமா செய்வார். அதனால இந்த ஆகஸ்ட் மாசம் முழுவதும் பாத்தீங்கன்னா நீங்க மெடிக்கலா உங்களுக்கு என்னென்ன அன்ஃபிட்னஸ் இருக்கோ ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி நீங்க விசுவாசித்து நீங்க அறிக்கையிடுங்கள். நிச்சயமா இந்த ராஜாவுடைய மனுஷனுடைய மகனுக்கு விடுதலை கொடுத்த தேவன் நமக்கும் விடுதலை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார், அவர் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, வேதத்துல நாங்க பார்க்கிறோம் ஆண்டவரே, நீர் ஒருவரே அதிசயங்களை செய்கிற தேவன், ஜனங்களுக்குள்ளே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவன் என்று நாங்கள் சங்கீத புஸ்தகத்துல பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா அற்புதம் அதிசயம் என்றாலே அது இயேசுதான் என்று வேதத்துல ஆணித்தரமாக இருக்கிறது ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்களுக்கு அற்புதங்களை செய்ய முடியும் ஆண்டவரே. அப்பா சோத்திரம், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அப்பா, அப்பா மெடிக்கலி அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ ஆண்டவரே, அதையெல்லாம் என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை நம்பி உண்மையில் விசுவாசம் வைத்து அப்பா உம்முடைய பாதத்துல வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உம்முடைய ஆணி பாய்ந்த கரத்தினால தகப்பனே, உம்முடைய பரிசுத்த திரு ரத்தத்தினால கழுவி அப்பா அந்த மெடிக்கலி அன்ஃபிட்னஸா இருக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் நீக்கி போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அது ஜுரமா இருந்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, அது கேன்சரா இருந்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, அது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. அப்பா சோத்திரம், நீர் ஒருவரே ஆண்டவரே அப்பா பிணியாளியை தொட்டு சுகமாக்கின தேவன் என்று வசனம் சொல்லுகிறது ஆண்டவரே. பிணியாளிகளை தொட்டு யாருமே இது பண்ண மாட்டாங்க ஆண்டவரே. பிணியாளிகள் பக்கத்துல போகிறதுக்கே விரும்ப மாட்டாங்க. ஆனா நீர் அவர்களை தொட்டு சுகமாக்கின தேவன் என்று வேதத்துல பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட தேவன் ஆண்டவரே அப்பா எங்கள் மெடிக்கல் இல்னஸ் எல்லாவற்றையும் ஆண்டவரை நீங்க எடுத்து போட்டு நீ அற்புதங்களை செய்கிற தேவன் என்று ஆண்டவரை எங்கள் மூலமா உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, இதை பார்த்து கொண்டீர்கள் மாத்திரமல்ல ஆண்டவரே, அப்பா இந்த என்னுடைய ஃபேமிலியிலையும் ஆண்டவரே யார் யாருக்கு அப்பா மெடிக்கல் என்ன ப்ராப்ளம் இருக்கோ, அதாவது ஜெனடிக் ப்ராப்ளம் என்ன இருக்கோ எல்லாவற்றையும் தேவன் நீங்க நீக்கி போடணும் ஆண்டவரே. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அப்பா எங்க ஜெபத்துக்கு நீங்க ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா இந்த மாதத்துல ஆண்டவரே அப்பா அந்த மெடிக்கலா இருக்கக்கூடிய எல்லா இல்னஸையும் நீங்க எடுத்து போட்டீர் என்று எங்களுக்கு ஆதாரம் கேட்கும்படிக்கு அப்பா நீங்க சாட்சிகளை எழுப்ப போறதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா இன்னும் பல பல சாட்சிகளை எழுப்புங்க. வேதத்துல சொல்லப்பட்டபடி ஆண்டவரே அதற்கும் மேற்பட்ட பெரிய காரியங்களை நீங்க செய்யுங்க ஆண்டவரே. நீங்க அப்படி செய்யப்படுறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.